ஓம் மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமஹ. இன்று சுதினம், ரொம்ப விசேஷமான நாள்.
எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா கொஞ்சம் அமைதியா கேளுங்க, யாரும் பேசக்கூடாது.
நம்மளுடைய வாழ்க்கையில எத்தனையோ நாட்கள் ரொம்ப சாதாரணமா நம்மள கடந்து போயிடுறது. ஆனால் இன்றைய நாள் சுதினம். காலையில் இருந்து பரமேஸ்வரனுடைய சங்கல்பத்தோடு கூட இந்த நாளானது நகர்ந்துருக்கு. லெக்சர்ல நம்ம இன்னைக்கு நம்ம என்ன பண்ணினோம், இந்த நாள் எப்படி இருக்குங்கிறத அங்க குறிப்பு போயிடும். நம்ம எப்படி பகவான பூஜை பண்ணினோம், ஆராதனை பண்ணினோம்னு. சுதினம் அப்படிங்கிற சுதினம்னா பகவானை நான் நினைக்காத நாள் சுதினம் இல்லை, அவரை தான் நினைக்கணும். நம்மளுடைய சனாதன மதம் காலம்பரிலிருந்து ராத்திரி படுத்துக்க போகிற வரைக்கும் நிறைய நமக்கு சிஸ்டங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நிறைய அந்த மாதிரி ஒரு நாளாக இந்த நாள் இருக்கு. நம்ம இப்ப ருத்ர ஏகாதசினி அப்படிங்கிற ஒரு உயர்வான ஒரு கர்மாவை பண்ணிட்டு இருக்கோம் காலம்பரிலிருந்து. ருத்ர ஏகாதசினி அப்படின்னாலே பரமேஸ்வரனுடைய ஆராதனை அப்படின்னு பேரு. பரமேஸ்வரனை முழுக்க முழுக்க அவருடைய பதினோரு விதமான ஸ்வரூபம் இருக்கு அவருக்கு. ஏகாதச ருத்ரால் அப்படின்னு சொல்றோம். அதனால பதினோரு கலசம் வச்சு இங்க பூஜை. இந்த பதினோரு விதமான ரூபங்கள் மாறி மாறி இருக்கு சிவனுக்கு. துவாதசாதித்யாக பன்னெண்டு சூரிய பகவான் இருக்கார். மித்ர ரவி சூரிய பானு ககபூஷன் அந்த பன்னெண்டு பேருக்கு பேரெல்லாம் இருக்கு. அந்த மாதிரி ஏகாதச ருத்ரால் அந்த பதினோரு ருத்ரர்களை பிரீத்திகரமா பூஜைகள் பண்ணி ஜபங்கள் ஹோமங்கள் பண்ண போறோம். அதுக்கு பேர் தான் ருத்ர ஏகாதசினி ஆக்கிய மகாபிராயஷ்சித்தம் அப்படின்னு பேரு. எல்லா பூஜைகளும் எல்லா ஹோமமுமே விசேஷம்தான். சுதர்சன ஹோமம் பண்றோம், நவக்கிரக ஹோமங்கள் பண்றோம். அதெல்லாமும் ஒரு பாபங்களிலிருந்து நம்ம விடுபட்டு சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான். ஆனால் இது வந்து மகா பிராயஷ்சித்தம் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. மகா பிராயஷ்சித்தம்னா உயர்வானது, எல்லா பாபங்களிலிருந்தும் விடுபட்டு பரமேஸ்வரனுடைய அனுகிரகம் நமக்கு முழுவதுமாக கிடைக்கிறதுக்கு இதை பண்ணணும்னு நம்ம ரிஷிகள் நமக்கு சொல்லியிருக்கா. எல்லாரும் எல்லாமே பிராயஷ்சித்த கர்மாக்கள் தான். ஆனால் இது வந்து சர்வ பிராயஷ்சித்தம். ஏன் இந்த சர்வ பிராயஷ்சித்த கர்மாவை இன்னைக்கு பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்வி. அறுபதாவது வயசு, நாளைக்கு அறுபது பூர்த்தி ஆகி அறுபத்தி ஒண்ணு ஆரம்பிக்கிறது முருகன் தம்பதிகளுக்கு. நம்ம வேலையின் பொருட்டு குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பை தன்னால் அவருக்கு இருந்தது. நம்ம எல்லாருக்குமே இருக்கு, அவருக்கும் இருக்கு. குழந்தைகளுக்கு படிப்பு, அவ அவ சொந்த காலில் நிற்க வைக்க வேண்டிய அளவுக்கு நம்ம அவளை கொண்டு வந்து விடணும். அதனால ஒரு வேலைக்கு போக வேண்டியிருக்கு. வேலைக்கு போனா ஒரு ப்ராடக்ட் ஒண்ணு தயாரிக்கிறோம், அது நன்னா இருக்கோ இல்லையோ, இது ரொம்ப அப்படி இருக்கும், ஒரு பத்து வருஷத்துக்கு உங்களுக்கு இதை வாங்கினா கவலையே இல்லை அப்படின்லாம் சொல்ல வேண்டியிருக்கேன். தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மளுடைய தொழில் வேலையின் பொருட்டு பொய் சொல்ல வேண்டியிருக்கு. நம்ம தெரியாமையே நம்மள நம்மள உட்கார வச்சுட்டு பக்கத்துல இருக்கிறவாள ரொம்ப புகழ்ந்து சொல்றா ஒருத்தர் அப்படின்னா நம்மளால தாங்க முடியல. நம்மள புகழ்ந்தா நம்ம கேட்டுக்கிறோம். நம்மள்ட்ட உண்மை இருந்தாலும் இல்லைன்னாலும் நீங்க அப்படி பண்றேன் பூஜை இப்படி பண்றேன்னா ரொம்ப சந்தோஷம் வருது. பண்றோமோ பண்ணலையோ, ஆனா என்ன உட்கார வச்சுட்டு இவரை புகழ்ந்து சொன்னா நம்மளால தாங்க முடியல. ஆனா சாஸ்திரம் அப்படி சொல்லல. யார உயர்வா சொன்னாலும் ஒன்ன சொன்னா எப்படி நீ ஏத்துப்பியோ அந்த மாதிரி ஏத்துக்கோ அப்படின்னு. அதனால நமக்கு அதனால ஒரு கோப தாபங்கள்லாம் வருது, வரக்கூடாது. அந்த மாதிரி வந்திருந்தால் கூட அந்த பாபங்கள்லாம் இந்த மாதிரி ஜபங்கள்னால நம்மள விட்டு அந்த தோஷங்கள் போகிறது. ஒரு சதசுல வந்து நம்மளாம் உட்கார்ந்துருக்கோம், ஒரு குழந்தை வந்து உட்கார்றது, ஏ நீங்க உட்காரக்கூடாது அப்படி போய் உட்காருன்னு சொல்றோமே, அது கூட தப்புங்கிற. ஆஹ் அதெல்லாமும் ஒரு தோஷம். அந்த குழந்தைக்கு ஒரு மனசுல கஷ்டம் இருக்கு. ஒரு சதசுல வந்து ஒருத்தரை தாழ்வா பேசுறது, அவளை பத்தி ஆஹ் தரக்குறைவா பேசுறது, அப்படிலாம் பேசினா நம்ம பெரிய போஸ்ட்ல இருக்கலாம், ரொம்ப சௌக்கியமா தனவந்தனாக இருக்கலாம், இருந்தா கூட சாஸ்திரம் வந்து அப்படிலாம் யாரையும் நான் ரொம்ப உயர்ந்ததான இடத்துல இருந்தால் கூட அடுத்தவாளை அவமதிக்கிற அப்படின்னு நடந்துக்க கூடாது அப்படின்னு. அப்படிலாம் ஏதோ நம்ம தொழிலின் பொருட்டு அப்படிலாம் நடந்துட்டோம்னா கூட அந்த தோஷங்கள்லாம் இந்த ஜபத்தினால போறது. யாரையும் மனசு கஷ்டப்படுத்தி இருந்தாலோ, ஒரு குளத்துல போய் நம்ம குளிக்கிறோம் அப்படின்னா அமர்ந்து யாருக்கும் இடைஞ்சல் இல்லாம குளிச்சுட்டு வரணும்னு சாஸ்திரம் சொல்றது. இன்னைக்கு காலத்துல ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேல மகா சங்கல்பம் பண்ணினோம், அது அதுதான் சொல்றது.
அதுல ஜீவராசிகள் இருக்கு, மீனெல்லாம் இருக்கு. நம்ம நீச்சல் அடிச்சு குளிக்கிறதுனால அதுக்கு இடைஞ்சல் ஏற்படக்கூடாதுன்னு சாஸ்திரம் எவ்வளோ தூரம் போய் சொல்றது. சாஸ்திரம் வந்து எல்லாரும் ஒண்ணுதான். ரிஷிகளுக்கெல்லாம் என்ன ஒரு மாதிரியாகவும் வேற ஒரு மனுஷனை வேற மாதிரி பார்த்தால் அவ ரிஷிகளே இல்லை. ரெண்டு விதமான கருத்தே இருக்காது, எல்லாம் ஒண்ணுதான். நம்ம த்விஜன் அப்படின்னு சொல்றதுக்கு மத்த எல்லாரையும் காட்டிலும் நமக்கு மந்திர சம்ஸ்காரம் இருக்கு நம்மள்ட்ட. மந்திர சம்ஸ்காரம்னால் இப்ப இவருக்கு இவ அப்பா யஜ்ஞோபவீத தாரணம் உபநயனம் பண்ணி வச்சு காயத்ரி மந்திர உபதேசம் பண்ணி கொடுத்தார். இவ அப்பாக்கு யார் பண்ணினா, அவ அப்பாக்கு யார் பண்ணினான்னா பாரத்வாஜ ரிஷிக்கு தான் போய் நிற்கும் இது. பாரத்வாஜ ரிஷியிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நமக்கு அந்த மந்திர சம்ஸ்காரமானது வந்துட்டு இருக்கு. பிராமணன்னு சொன்னா உயர்வு, பிறப்புனால் எல்லாம் ஒண்ணுதான். நமக்கு இந்த மந்திர சம்ஸ்காரங்கள் இருக்கிறது தான் நமக்கு உயர்வு. அதனால நம்ம அதை நன்னா தெரிஞ்சுக்கணும். மந்திரத்தோடு கூட இருக்கிற பிராமணனுக்கு தான் உயர்வு நமக்கு. ஏன்னா யாருக்கும் கிடைக்காத மகாமந்திரமான அந்த காயத்ரி மந்திரமான மந்திரமானது உபதேச கிரமமாக பரம்பராகதமா வருது. இப்ப பாரத்வாஜ ரிஷின்னு சொன்னோம். பாரத்வாஜ ரிஷி எந்த காலத்துல இருந்தார், எப்ப இருந்தார்னு கேட்டா உறுதியா இந்த வருஷத்துல தான் இருந்தார். இப்ப நம்ம ரெண்டாயிரம் வருஷம், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாறு ஒரு ஒரு மதத்தை தோற்றுவித்தவர், இந்த மதத்தை தோற்றுவித்தவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் இருந்தார்னு தெரியுது. ஆனா ரிஷிகள் காலம்லாம் சொல்ல முடியாது. இந்த ஒரு தோராயமா நாலு வருஷங்களுக்கு முன்னாடி அஞ்சு வருஷங்கள் சொல்றாரே தவிர எத்தனையோ லட்சங்கள் சொல்லவே முடியாது. ஏன்னா அவளுக்கு பிறப்பே கிடையாது. அவ நினைச்சா இங்க வருவா, அவ எந்த காரிய கிரமங்களுக்காக வராலோ அது முடிஞ்ச உடனே அப்படியே அவ அந்த சரீரத்தோடைய திருப்பி அவ சொர்க்கலோகத்துக்கு போயிடுவா. எப்போதுமே நம்ம ரிஷிகள் போட்டோ எல்லாம் பார்த்திருந்தா ரொம்ப இளமையாயும் இருக்கிற அப்படி இருக்காது, ரொம்ப வயோதிகமா அவளுக்கு மூ இதெல்லாம் கிடையாது, மூப்பும் கிடையாது, இளமையும் கிடையாது, எப்போதும் ஒரே மாதிரி இருப்பா. அதனால அந்த எத்தனையோ கோடி வருஷங்கள் லட்ச வருஷங்களுக்கு இருந்த அந்த ரிஷியிலேருந்து நம்ம வரைக்கும் வருது. அதனால அந்த மந்திர சம்ஸ்காரங்கள்னால்தான் நமக்கு உயர்வு. ஏன் இந்த ருத்ர ஏகாதசி இன்னைக்கு பண்ணணும்னால் இந்த மாதிரி தெரிஞ்சோ தெரியாமலோ சின்ன நம்ம நடந்து போறோம், ஒரு எறும்பு போகுது, அது மேல காலை வச்சுட்டு போயிடுறோம், அது நசுங்கிடுறது. இப்ப போறதுக்கு காரெல்லாம் ஓட்டுறோம், பல தூரங்கள் பல மைல்கள் போறோம், எங்க எது இருந்ததுன்னு தெரியாது. நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஏற்படக்கூடிய அத்தனை தோஷங்களும் இந்த ருத்ர ஏகாதசி பண்றதுனால எல்லா பாபங்களிலிருந்தும் விடுபட்டு சுத்தனாக இருந்து நாளைக்கு அறுபதாம் கல்யாணத்தை பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரிஷிகள் ருத்ர ஏகாதசி என்னைக்கு வேணாலும் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு திதியோ நட்சத்திரமோ கிடையாது. ஆனா நாளைக்கு பண்ணக்கூடிய சஷ்டியப்த பூர்த்தி சாந்திக்கு காலம் இருக்கு. அறுபது வயசு முடிஞ்சு கரெக்டா அறுபத்தோராவது வயசு நம்மளுடைய நட்சத்திரம், நம்ம பிறந்த தமிழ் மாதம் எல்லாம் ஒன்னா வரணும். ஆனால் ருத்ர ஏகாதசிக்கு அந்த கணக்கெல்லாம் கிடையாது. என்னைக்கு வேணாலும் பண்ணலாம், எப்ப வேணாலும் பண்ணலாம். ஆனால் நம்மளுடைய ரிஷிகள் ஒரு எழுபதாவது வயசு எண்பதாவது சதாபிஷேகம் பீமரத சாந்தி இந்த ருத்ர ஏகாதசி அப்படிங்கிறத அதை தொட்டுனா தொட்டாபடி இதை பண்ணிட்டால் இன்னும் விசேஷங்கள் இருக்கிறதுக்காக இந்த ஒரு காலத்தை அவ நிர்மாணம் பண்ணியிருக்கா. இன்னும் கூடுதல் விசேஷம் இந்த ருத்ர ஏகாதசிக்கு என்னன்னால் எல்லா தோஷங்களிலிருந்தும் விடுபடுறோம். இரண்டாவது, எத்தனையோ மகரிஷிகள் சொல்லியிருக்கா. இப்ப சஷ்டியப்த பூர்த்தி சாந்தி அப்படின்னா சௌனகோக்த பிரகாரேன அப்படின்னு நாளைக்கு பண்ணும்போது பண்ண போறோம். எல்லா ரிஷிகளும் சஷ்டியப்த பூர்த்தி சாந்தியை பத்தி சொல்லல. சௌனகர்னு ஒரு ரிஷி அவர் தான் சொல்லியிருக்கார். அவர் சொன்னதுதான் நம்ம எல்லா வேதக்காராலும் எடுத்துக்கிறோம். ஆனால் ருத்ர ஏகாதசி அதிகபட்சமான ரிஷிகள் மனிதனாக பிறந்தவன் வாழ்க்கையில ஒரு வாட்டியாவது ருத்ர ஏகாதசினி தன் பொருட்டு பண்ணிக்கணும் அப்படின்னு எல்லா ரிஷிகளும் சொல்லியிருக்கா. கூடுதலான என்ன விஷயம்னா யாக்ஞவல்க்ய மகரிஷி நம்மளுடைய ரிஷி அடிச்சு சொல்லியிருக்கார், ஆணித்தரமா சொல்லியிருக்கார் பண்ணிக்கணும் அப்படின்னு. எவன் ஒருவன், எல்லாம் ரிஷிகள் சதஸ், நிறைய பேர் ரிஷிகள் இருந்தா ரிஷிகளுக்கு அவளுடைய வாழ்க்கையை பத்தி கவலை கிடையாது. பின்னாடி வரக்கூடிய நம்ம சந்ததிகள் நம்மளை பத்தி தான் அவளுக்கு கவலை. அப்ப ரிஷிகள் கூட்டத்துல இருக்கும்போது ஒரு ரிஷி போல பின்னாடி வரக்கூடிய காலங்கள் ரொம்ப பாபங்கள் பண்ணக்கூடிய காலங்களா இருக்கு. அதில் இருந்து நம்ம பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் அதிலிருந்து தப்பிச்சு அவ சௌக்கியமா இருக்கணும்னா என்ன பண்றது அப்படின்னு ஒரு ரிஷி கேள்வி கேட்கிறார். ஒவ்வொரு ரிஷி ஒவ்வொன்று சொல்றார். இந்த பூஜைகளை பண்ணினா பாபங்களிலிருந்து விடுபடலாம். மற்ற ரிஷி சொல்றா பாபங்கள் எல்லா பாபங்களிலிருந்தும் விடுபட முடியுமான்னு அதுல கொஞ்சம் சந்தேகம் இருக்கு. குறிப்பிட்ட சில பாபங்கள் தான் போகும். இப்ப நம்மளுடைய இந்திய தண்டனை சட்டம் இருக்கணும், ஒரு தப்புக்கு பத்து நாள் ஜெயில போடுறா, ஒரு தப்புக்கு நாலு ரோட்ல நின்று ரோடை சரி பண்ணுங்கிறான், ஏதோ ஒரு சில பேருக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறான். ஒவ்வொரு தப்புக்கும் ஒரு தண்டனை கொடுக்குறாள்னு அந்த மாதிரி சில தோஷங்கள் தான் விலகலாம் அப்படின்னு ஒவ்வொரு ரிஷி சொல்லிட்டு வரும்போது யாக்ஞவல்க்ய மகரிஷி சொல்றார், சதருத்ரியம் அப்படின்னு வேதத்துல ஒரு பாகம் இருக்கு. அந்த சதருத்ரியம்ங்கிற மகாமந்திரம் யாரின் பொருட்டு ஜபிக்கப்படுகிறதோ அவர்கள் யாரால் கேட்கப்படுகிறதோ அவ இந்த எல்லா விதமான பாபங்களிலிருந்தும் அவ விடுபடுறார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தா இருக்கு அப்படின்னு யாக்ஞவல்கிய மகரிஷி சொல்றார். ஏன்னா அந்த சதருத்ரியங்கிற மகாமந்திரம் வேதத்துடைய ஒரு பகுதியில மாத்திரம் இல்லை, பல பகுதிகள்லேருந்து விசேஷமான மகாமந்திரங்களை எடுத்து நூறு மந்திரமா ஆக்கியிருக்கா. சதருத்ரியம்னால் நூறு மந்திரம்னு அர்த்தம். வெவ்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய மகாமந்திரங்களை எடுத்து நூறு மந்திரமா கொடுத்திருக்கா. சதருத்ரியேன இதி அப்படின்னு சொல்றார். உடனே எல்லா ரிஷிகளும் அதை ஆமோதிக்கிறார். நீங்க சொன்னது வந்து ரொம்ப பூர்ணமா எங்க எல்லாருக்குமே ஒப்புதலா இருக்கு, இதுக்கு ரொம்ப கரெக்டான சொல்லிட்டே. அதனால இந்த ருத்ர ஏகாதசி அவ கிருஷ்ண வேதமா இருக்கலாம், ருத்ர ரிக்வேதமா இருக்கலாம், எந்த வேதமாக இருந்தாலும் ருத்ர ஏகாதசி நீ சங்கல்பம் பண்ணிக்கும் போது யாக்ஞவல்க்ய மகரிஷி உக்தேன அப்படின்னு சொல்லுவா. எல்லா மகரிஷிலையும் சொல்லும் போது யாக்ஞவல்யரால் சொல்லப்பட்ட இந்த சதருத்ரீயம் அப்படிங்கிற இந்த மந்திரங்களை நான் அனுஷ்டானம் பண்ண போறேன். இந்த வேத பண்டிதார் பன்னெண்டு பேர் உட்கார்ந்து பதினோரு ருத்ரங்கள் ஜபம் பண்ணி பரமேஸ்வரனுக்கு அபிஷேகங்கள் பண்ணி, அபிஷேக பிரியோ சிவா, அவருக்கு அபிஷேகம் தான் ஒரே ஒரு உத்தரணி கங்கா ஜலம், ஒரே ஒரு பில்வ தளம் வச்சுட்டா போதும், ஆனந்த தாண்டவம் தான். நம்ம கேட்கறதெல்லாம் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்க. அப்படிப்பட்ட மகன்யாசம்னு பண்ணியிருக்கோம். மகன்யாசம்னால் நான் சிவனை பூஜை பண்றதுக்கு முன்னாடி என்னை நான் சிவனாக ஆக்கி கொள்ள வேண்டும்.